பிழைக்கும்.
மானுட பிறப்பினில் மாதா உதரத்து இனமில் கிருமி செருவினில் பிழைத்தும்.
ஒருமதி தாண்டினில் இருமயில் பிழைக்கும். இருமதி விளைமேல் ஒருமையில் பிழைக்கும்.
மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேருருள் பிழைத்தும்.
அஞ்சு திங்களில் முந்துதல் பிழைக்கும். ஆறு திங்களில் மூரலன் பிழைக்கும்.
ஏழு திங்களில் தாழ்புரி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும்.
ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைக்கும். தக்க தமதி தாயோடு தான்படும்.
துக்க சாகர துயரிடை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த காலை.
ஏண்டியம் இருத்தியம் என பல பிழைத்தும். காலை மலமோடு கடுபகல் பசினிசி.
வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும் கருக்குழல் செவ்வாய் வெண்ணகை கார்மயில்.
ஒருங்கிய சாயல் நெருங்கி உள் மலர்ந்து கச்சர நிமிர்ந்து கதைந்து முன்பணிந்து.
எய்திடை வருந்த எழுது புடை பறந்து ஈர்த்திடை போகாயில முளை மாதத்தம்.
நயன கொள்ளையில் பிழைத்தும் பெத்த உலக பெருந்துறை பரப்பின்.
மத்த களிரெனும் அவாவிடை பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும்.
செல்வம் என்னும் நல்லழி பிழைத்தும் நலபுறவென்னும் தொல்பிடம் பிழைத்தும்.
புல்வரம்பாய பல துறை பிழைத்தும் தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி.
துணிவில்லாதது பொருளது கருதல் ஆறு கோடி மாயா சக்திகள்.
வேறு வேறு தமாயைகள் தொடங்கின அதம்மானார் அயலவர் கூடி.
நாத்திகம் பேசி நாட்களும் மேறின சுற்றம் என்னும் தொல்பசு குலங்கள்.
பற்றி அழைத்து பதறின பெருகவும் விரதமே பரமாகவே வெதியரும்.
பரதமாகவே சாத்திரம் காத்தில் சமயவாதிகள் தம் தம் மதங்களை.
அமைவது ஆக அரற்றி மலைந்தன மிண்டிய மாயா வாதம் என்னும்.
சண்ட மாருத துணிதனி தாசு உலோக தாயினும் ஒல்திரு பாம்பின்.
கலாபேதத்த கடும்பிடம் எய்தி அதில் பெருமாயை என்னை பல சூழவும்.
கப்பாமே தான் பிடித்தது சலியா அது கண்ட மெழுகது போல.
தொழுதுள்ளம் உருகி அழுதுடல் கம்பித்து ஆடியும் மலரியும் பாடியும் பரவியும்
ஒளிரும் பேதையும் கொண்டது மிகாதெனும் படிரே ஆகினல் இடரற அன்பின்.
பசுமரத்தாணி அரைந்தாள் போல கசிவது பெருகி கடல் என மருகி.
அகங்குழந்தனுகுலமாய் மேவினிது தகப்பே என்று தம்மை சிரிப்ப.
நானது ஒழிந்து நாடவர் பழித்துரை உனதுவாக கோணுதல் இன்றே.
சதறிழுந்தறிமார் கொண்டு சாரும் கதியது பரம அதிசயமாக.
கற்றா மனம் என கதறியும் பதறியும் மற்றோ தெய்வம் கனவிலும் நினையாது.
அருபத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமையை.
பெருமையென்றிகழாதே திருவடி இணையை பிரிவினை அறியா நிழலது போல.
முன்பேனாகி முனியாந்தத்திசை என்பனை துருகே நெக்கு நெக்கு ஏங்கி.
அன்பென்னும் ஆறு கரையது புரள நன்புலன் ஒன்றி நத என்று அரற்றி.
உரை தடுமாறி ரோமா சிலிப்ப கரமலர் மொட்டித்து இருதயம் மலர.
கண்களி கூற நும் துளி அரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர்.
தாயே ஆகி மலத்தனை போற்றி மெய்தரு வேதியனாகி வினை கெட.
கை தர வல்ல கடவுள் போற்றி ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி தென்தில்லை மன்றினுள்ளாடே போற்றி.
இன்றென காரமுதானாய் போற்றி மூவா நான் மறை முதல்வா போற்றி.
தேவார் வேல்கொடி சிவனே போற்றி மின்னார் உருவ மிகுதா போற்றி.
கல்நார் உரித்த கனியே போற்றி காவாய் கனக குன்றே போற்றி.
ஆவாயந்தன கருளாய் போற்றி படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி.
இடரை களையும் எந்தாய் போற்றி ஈச போற்றி இறைவ போற்றி.
தேச படையே திரளே போற்றி அரசே போற்றி அமுதே போற்றி.
விரை சேர் சரண விகிதா போற்றி வேதி போற்றி விமலா போற்றி.
ஆதி போற்றி அறிவே போற்றி கதியே போற்றி கனியே போற்றி.
நதிசே செஞ்சடை நம்பா போற்றி உடையாய் போற்றி உணர்வே போற்றி.
கடையே அடிமை கண்டாய் போற்றி. ஐயா போற்றி அணுவே போற்றி.
சைவா போற்றி தலைவா போற்றி குறியே போற்றி குணமே போற்றி.
நெறியே போற்றி நினைவே போற்றி வானோர் கரிய மருந்தே போற்றி.
ஏனோ கெளிய இறைவா போற்றி மூவேல் சுற்றம் முரண் உரு நரகிடை.
ஆழாமே அருள் அரசே போற்றி தோழா போற்றி துணைவா போற்றி.
வாழ்வே போற்றி என் வைப்பே போற்றி முத்தா போற்றி முதல்வா போற்றி.
அத்தா போற்றி அரணே போற்றி உரை உணர்விருந்த ஒருவா போற்றி.
விரிகடல் உலகின் விளைவே போற்றி அருமையில் எளிய அழகே போற்றி.
கருமுகிலாகிய கண்ணே போற்றி மன்னிய திருவருள் மலையே போற்றி.
என்னையும் ஒருவன் ஆக்கி இரு கழல் சென்னியில் வைத்த சேவக போற்றி.
தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி அழிவில ஆனந்த மாறி போற்றி.
அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி முழுவதும் இறந்த முதல்வா போற்றி.
மோனே நோக்கிய மணலா போற்றி வானக தமர தாயே போற்றி.
பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி நேரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி.
ஈடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி.
வெளியிடை ஒன்றாய் வினைந்தாய் போற்றி அளிப்பவர் உள்ளத்து அமுதே போற்றி.
கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி நனவிலும் நாயற்கு அருளினை போற்றி.
இடை மருதுரையும் எந்தாய் போற்றி சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி சீரா திருவையாறா போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி கண்ணார் அமுத கடலே போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி பாகம் பெண்ணொரு ஆணாய் போற்றி.
பரந்துரை மேவிய பரனே போற்றி சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
மற்றோர் பற்றிங்கு அரியேன் போற்றி குற்றாலத்தெம் கூத்தா போற்றி.
கோகழி மேவிய கோவே போற்றி ஈங்கோய் மலையம் எந்தாய் போற்றி.
பாங்கார் பழன அழகா போற்றி கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி.
அடைந்தவர் கருளும் அப்பா போற்றி எத்தே தன்னின் கீழ் இரு மூவர்க்கு.
அத்திக்கு அருளிய அரசே போற்றி தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏன குருளிக்கு அருளினை போற்றி மான கையிலை மலையாய் போற்றி.
அருளிட வேண்டும் அம்மான் போற்றி இருள்கெட அருளும் இறைவா போற்றி.
தளர்ந்தேன் அடியேன் தமிழேன் போற்றி தளம் கொள்ள கருத அருளாய் போற்றி.
அஞ்சேல் என்றிங்கு அருளாய் போற்றி நஞ்சே அமுதாய் நயந்தாய் போற்றி.
அத்தா போற்றி ஐயா போற்றி நித்தா போற்றி நிமலா போற்றி.
பக்தா போற்றி பவனே போற்றி பெரியாய் போற்றி பிரானே போற்றி.
அரியாய் போற்றி அமலா போற்றி மறையோர் போன நெறியே போற்றி.
முறையோ தரியேன் முதல்வா போற்றி குரவே போற்றி உயிரே போற்றி.
இரவே போற்றி சிவமே போற்றி மஞ்சா போற்றி மணாலா போற்றி.
பஞ்சேரடியாள் பங்கா போற்றி அளந்தே நாயேன் அடியேன் போற்றி.
விறகு சுடயம் ஏசா போற்றி கவைகளை மேவிய கண்ணே போற்றி.
குவைபதி மலிந்த கோவே போற்றி மலை நாடுடைய மண்ணே போற்றி.
கலையார் அருகே சரியாய் போற்றி திருக்கழுக்குன்றே செல்வா போற்றி.
திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி பொறுப்பவர் புவனத்து அரணே போற்றி.
அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி மருவிய கருணை மலையே போற்றி.
துரியமும் இறந்த சுடரே போற்றி தெளிவரிதாகிய தெளிவே போற்றி.
தோளா மொத்த சுடரே போற்றி ஆளானவருக்கு அன்பா போற்றி.
ஆராவமுதே அருளே போற்றி பேராயிரமுடை பெம்மான் போற்றி.
தாழே அருகே தாராய் போற்றி நீர் ஒளியாகிய நிறுத்தா போற்றி.
சந்தன சாந்தின் சுந்தர போற்றி சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி.
மந்திர மாமரை மேயாய் போற்றி எந்தமை உய்ய கொள்வாய் போற்றி.
புலிமுலை புல்வாய்க்கு அருளினை போற்றி அலைக்கடல் மீமிசை நடந்தாய் போற்றி.
கருப்புரிமை கன்று அருளினை போற்றி இருமுடன் புணர இசைந்தனை போற்றி.
படியுற பயின்ற பாவக போற்றி அடியோடு நடு இரு ஆனாய் போற்றி.
நரகொடு சொர்க்கம் ஆளின புகாமல் பரகதி பாண்டியர்க்கு அருளினை போற்றி.
ஒளிவர நிறைந்த ஒருவ போற்றி செழுமலர் சிவபுரத்து அரசே போற்றி.
கழுநீர் மாலை கடவுள் போற்றி தொழுவார் மையல் துணைப்பாய் போற்றி.
பிழைப்பு வாய் கொன்று அறியானாயே உழைத்த சொல் மாலை கொண்டருள் போற்றி.
புறம்பர எரித்த புராண போற்றி பரம்பர ஜோதி பரணே போற்றி.
பரம்பர சோதி பரனே போற்றி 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 புயங்க பெருமான்
போற்றி போற்றி புராணக்காரன் போற்றி போற்றி செய்ய செய்ய போற்றி.
திருத்தலம்.